ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் இருக்கப்பட்டவர்கிட்ட போய் கடன் கேட்கிறாரு. கடன் யார் வாங்குவா? வட்டிக்கு போய் வாங்குறவங்களா யார் வாங்குறா? இருக்கப்பட்டவன் வாங்குறானா? தொழில்துறைக்கு வாங்க 100க்கு 95 பேரு கடுமையான நெருக்கடியில போய் வாங்குறான். பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பான். சேர்த்துட்டு அவனுக்கு ஆஸ்பத்திரியில அவனுக்கு இப்ப வந்து பில்லு கட்டணும், பணம் கட்டணும். கட்டினாதான் அங்க மனைவிக்கு ஆபரேஷன் நடக்கும், குழந்தைக்கு உயிரை காப்பாற்ற முடியும்னா ஒரு நெருக்கடியில போய் முஸ்லீம் இடத்துல கடன் கேட்கிறான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் கடன் கேட்கிறான். ஒரு இருக்கப்பட்டவர், ஒரு செல்வந்தர், ஒரு தனவந்தகர், ஒரு பணக்கார முஸ்லீம் கிட்ட ஒரு ஏழை பாலை முஸ்லீம் போய் கடன் கேட்டார்னா அந்த முஸ்லீம் என்ன செய்யறாரு? கடன் கொடுக்க மறுக்கிறார். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒண்ணு தர்மமா கொடுன்னு சொல்றான். கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு யாரா இருக்கட்டும், ஒரு முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், ஒரு கஷ்டப்படக்கூடிய ஏழை வந்து ஒரு பணக்காரங்கிட்ட போய் உதவி கேட்டா ஒண்ணு இனாமா தர்மமா கொடு. சரி, தர்மமா கொடுக்க முடியலையா, ஒரு கடனுக்காச்சும் கொடுப்பா. இந்த மாதிரி இருக்கப்பட்டவர்கள் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு ஒரு கடன் கொடுக்கக்கூடிய நெருக்கடியான நேரத்திலேயாச்சும் இப்படி கடன் கொடுத்து உதவக்கூடிய சூழல் ஏற்பட்டிருந்தால் இன்னைக்கு இந்த ஏழை பாளையெல்லாம் போய் இன்னைக்கு வட்டிக்கு கடன் வாங்குவானா? வட்டிக்கு போய் வாங்கிட்டான். 1 லட்ச ரூபாயை போய் வாங்கி மருத்துவமனையில பீஸ் கட்டிட்டான். இப்ப அந்த 1 லட்ச ரூபாயை கடனை அடைக்கணும். 1 லட்ச ரூபாய்க்கு மாசம் 2500 ரூபா 3000 ரூபா வட்டி கேட்கறான். இவனால வட்டி கட்ட முடியல, முதலையும் கொடுக்க முடியல, வட்டியும் கட்ட முடியல. அப்ப அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கின அந்த வட்டி மாசம் மாசம் ஏறி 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 கடைசியில என்ன ஆகுது? 1 லட்ச ரூபா அடைக்க வேண்டியவன் 5 லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறான். இன்னும் ஒரு 2-3 வருஷம் காலம் கழிச்சு போனா 10 லட்சம் ஆகிருது. இப்படியெல்லாம் வட்டிக்கு வாங்கி வட்டி கட்ட முடியாம வட்டி குட்டி போட்டு அந்த வட்டியை கட்ட இன்னொரு இடத்துல வட்டிக்கு வாங்கி கொடுத்து கடைசியில பார்த்தா அவன் வாங்கின தொகை 1 லட்ச ரூபா, அவன் கட்ட வேண்டிய தொகை 10 லட்ச ரூபா. 10 லட்ச ரூபாயை கொடுக்க முடியல. ஒரு ஏழைக்கு அது பெரிய பணம், ஒரு பணக்காரனுக்கு தொழிலதிபருக்கு அது ஒரு நாளைக்கு பாக்கெட் மணி. 1 லட்ச ரூபாய் ஒரு காசா நினைக்கலாம். ஆனா ஏழை பாழைகளுக்கு, கால் வைத்து கஞ்சிக்கு வழி இல்லாதவனுக்கு, மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளிக்கு, ஏழை பாழைகளுக்கெல்லாம் 1 லட்ச ரூபாய் என்பது பெரிய தொகை. 1 லட்ச ரூபாய் கடனை அடைக்க முடியாம 1 லட்ச ரூபாய்க்கு 9 லட்ச ரூபாய் வட்டியோட சேர்த்து 10 லட்ச ரூபாய்க்கு அவன் இன்னைக்கு அந்த பணத்தை அடைக்கணும். கத்து வட்டிக்காரங்கிட்ட வாங்கியிருப்பான், மீட்டர் வட்டிக்காரங்கிட்ட வாங்கியிருப்பான், கம்ப்யூட்டர் வட்டிக்காரங்கிட்ட வாங்கியிருப்பான், தண்டல்காரங்கிட்ட வாங்கியிருப்பான். கட்ட முடியாம வாசல்ல வந்து நின்று கத்து வட்டிக்காரன் அசிங்க அசிங்கமா பேசுவான், நாக்க புடுங்குற மாதிரி பேசுவான், 10 தலைமுறைக்கு இழுத்து பேசுவான். மானத்துல வெக்கி தலை குனிந்து கூனி குறுகி வாங்கின பணத்தையும் கடனையும் அடைக்க முடியாம சுத்தி இருக்கிறவங்க எந்த ஒரு செல்வந்தரும் உதவி செய்யாம சம்பாதிக்கவும் முடியாம கடனை அடைக்க முடியாம வட்டியும் கொடுக்க முடியாம கடைசியில அந்த வட்டிக்கு வாங்கின குடும்பமே விஷத்தை குடிச்சிட்டு தற்கொலை பண்ணி சாவுறாங்களே, அந்த பாவம் இந்த சமுதாயத்தை சேராதா?